வணக்கம் வாழ்க வளமுடன் இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு பகுதியில் பாலாற்றங்கரையில் அமைந்திருக்கும் மரண பயம் போக்கும் ஓம் ஸ்ரீ தோப்புக்கானா கருப்பசாமி ஆலயத்தில் மிக ஆரவாரமாக இப்படி பூஜை நடைபெற்றது வருடா வருடம் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் அன்று ஐயப்பனுக்கு படிப்பூஜை செய்து வரும் வழக்கம் உண்டு எனவும் அங்கு ஐயப்ப சுவாமி பக்தர்கள் பல்லாயிரம் பேர் கலந்து கொண்டு இப்பூஜையை சிறப்பிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது நான்கு வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது எனவும் இதற்கு ஓம் ஸ்ரீ மகன் ஜோதி சபாவின் முன்னிலையும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் என்று மனதார ஐயப்பனை நேசிக்கும் ஐயப்பமார்களையும் பக்தியும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்றும் சொல்லப்பட்டு ஓம் ஸ்ரீ சோப்பு கருப்பு ஆலயத்தில் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி அதாவது ஆங்கில புத்தாண்டன்று லட்ச ஆராதனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது எனவும் லட்ச ஆராதனையில் கலந்து கொள்ளும் குடும்பங்கள் மற்றும் பக்தர்கள் லட்சாதிபதியாய் வாழ்வார்கள் என்றும் ஐதீகமாக கூறப்பட்டுள்ளது அதனால் இக் லட்ச ஆராதனையில் தவறாமல் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது பட்ட ஐயப்பமார்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்தில் ஆழும் காட்சியை நம்மால் இக்காணொலியில் காண முடிகின்றது குருசாமி பிரபு அவர்களின் பாட்டுடன் பக்தியை உச்சத்தை அடைந்தார்கள் பக்தர்கள் இப்பரிபூஜையை இவ்வளவு சிறப்பாக அமைத்திருக்கும் ஓம் ஸ்ரீ மகர ஜோதி பக்த சபாவின் குருசாமியான பிரபு அவர்களிடம் விவரித்து கேட்டது இவங்கெல்லாம் வந்து நான் வனவுற தெய்வம் மாதிரி எங்கள் அம்மா நான் போவான ஒரு சரி அது மட்டும் நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் எல்லாமே என் கூட சீட்டு போட்டு தான் வராங்க சாமி பத்து பேர் எங்கள் இருபது பேர் வராங்க சீட்டு போட்டு மாதம் ஐநூறுரூவா கட்டுறாங்க சாமி சீட்டு அவங்க கட்டுற காசு வந்து ஆறாயிரம் ரூபாய் அது அந்த ஆறாயிரம் ரூபாய் இருமுடி கட்டி முடிச்சுருவோம் அவங்க டைம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம் அப்புறம் நாங்கள் வந்து ஆன்லைன் டிக்கெட்டும் கொடுத்துருவோம் அந்த ரூபாய் காசு கொடுத்துருவோம் இது இல்லாமல் இருமுடி செலவு போகிற ஒரு ட்ரைன் பேர் ட்ரைன் ட்ரெயின் பஸ் வேறு எல்லாம் எங்கள் செலவையே அவங்க கட்டின காசு கொடுத்துருவோம் அந்த வர மீதியெல்லாம் நாங்களே பார்த்துடுறோம் சார் நாங்கள் அந்த மாதிரி ஒரு அறுபது சாமி போகிறோம் சார் இந்த வருஷம்

இப்போ நாலு வருஷமாக வரோம் எங்கள் சா குருசாமிக்கு வரும் எல்லாம் நல்லா சந்தோஷமாக இப்போ போகிறார் சந்தோஷமாக இப்போ வரோம் ஆசிரியராக எல்லாத்தண்ணோட சாமி இருப்பார் போனோமே எல்லாம் வரலாம் ஏன்னு சுவாமியே சரணமையப்போ நாங்கள் ராணிப்பேட்டை வைக்கப்பட்டு வந்து நாங்கள் எல்லாம் எங்கள் குருசாமி கூட தான் நாங்கள் போயிட்டுருக்கிறோம் அஞ்சு வருஷ காலமாக நாங்கள் பயணம் செபரி யாத்திரை அஞ்சு வருட காலமாக அந்த பக்கத்தில் நாங்கள் கண்கூட போய் எங்கள் குருசாமியூடனால நல்லா படிச்சு வந்திருக்கோம் எங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் சவாலில் அறுபது பேர் நாங்கள் மொத்தம் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் வருஷா வருஷம் எங்கள் குருசாமியை கை உடவே நாங்கள் போகணுன்றது எங்களுக்கு பெரிய கனவு ஆண்டு தோறும் எங்களை அந்த ஐயன் இன்னும் சேரலாம் அழைச்சிட்டு போய் எங்களுக்கு நல்ல தரிசனம் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம் போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருந்த செல்வம் டிவியுடன் நன்றி